ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தகவல்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபேமிலி வந்து விசிட் விசாலையாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியை வந்து நீங்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு நினைப்பீங்க. அப்படி வந்து நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கிற நண்பர்கள், அதாவது இப்போ வந்து மனைவியுடைய பாஸ்போர்ட்டு இருக்குன்னா அதில் வந்து கணவருடைய நேம் வந்து இருக்கணும். அதே மாதிரி கணவருடைய பாஸ்போர்ட் இருக்குன்னா அதில் வந்து மனைவியுடைய நேம் வந்து இருக்கணும். அப்படி வந்து இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பாஸ்போர்ட்டில் நேமே இல்லை அப்படின்னா மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து கண்டிப்பாக இந்தியாவில் உள்ள சவுதி தூதரகத்தின், அதாவது மும்பையில் வந்து சவுதி தூதரகம் இருக்காங்களே, அவங்க கிட்ட வந்து அட்டஸ்டேஷன் அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டில் வாங்கிட்டு, ஸோ அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து விஎஃப்எஸ் அலுவலகம் வந்து நீங்கள் எடுத்து சென்றது தான் உங்களுடைய விசா ப்ராசஸிங் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகும், அந்த நடைமுறைகள் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அந்த கணவனுடைய பாஸ்போர்ட்டில் மனைவி பேரையோ மனைவி பேரோ இல்லை மனைவியுடைய பாஸ்போர்ட்டில் கணவன் பேரோ இருந்தால் அட்டஸ்டேஷன் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் டேரெக்டாக வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் விஎஃப்எஸ் அலுவலகம் வந்து எடுத்துகிட்டு வந்து செல்லலாம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. திரும்பவும் வந்து என்னென்னா, அதாவது பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் செக் பண்ணணும். ஒரு வருஷம் வந்து இருக்கிற டயத்திலே வந்து அந்த பாஸ்போர்ட்டை வந்து ரெனியூவல் செய்ய வந்து தொடங்குவது தான் வந்து சிறந்த ஒரு முறையாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட சவுதி அரேபியா தரப்புலேருந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ ரீஎன்ட்ரி விசாவில் வந்து போகணும் அப்படின்னா கூட பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் வந்து குறைஞ்சது வந்து இருக்கணும். அதே மாதிரி இப்போ எக்ஸிட்டில் வந்து போகிறவங்க வந்து ரெண்டு மாதமாவது பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி வந்து இருக்கணும். அதே மாதிரி இப்போ வெளிநாடுகளுக்கு வந்து பயணம் செய்பவர்களுடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஆறு மாதமாவது இருக்கணும். அதாவது உங்களுடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி வந்து உங்களுக்கு வந்து தெரியுதா இல்லையா அப்படின்றத மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த தகவலுக்கு கூட வந்து தெரியாமல் கடைசி டயத்தில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து சிரமத்தை வந்து எதிர்கொள்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட்டில் எந்த ஒரு கி கிறுக்கல்கள், தேவையில்லாத கன்சல்டன்சி ஸ்டிக்கர்ஸ், ஏஜென்ட்டுடைய ஸ்டிக்கர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த டேமேஜ் ஆகியிருக்கவே கூடாது. அந்த மாதிரி ஆகியிருந்தால் விமான பயணம் வந்து ரத்து செய்வதற்கு கூட வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு சிலருடைய விமான பயணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக சவுதி அரேபியாவுடைய உள்துறை அமைச்சகம் தரப்புல வந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் மட்டுமே பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கின்றனர் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. ராஜ்யத்துடைய குடியிருப்பு, தொழிலாளர் மற்றும் எல்லை சட்டங்களை மீறியதற்காக பதினேழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சவுதி அரேபியாவில் உள்ள சட்டங்களை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கைகள் சவுதி அரேபியா எடுத்து வருவதால் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்களை சவுதி அரேபியா நாடு கடத்தி உள்ளது என்று பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து தற்பொழுது தெரிவித்து இருக்கின்றனர். அதாவது இந்த தகவலை வந்து சவுதி அரேபியாவுடைய செய்தி தொடர்பாளர் கர்னர் மிஷ்பர் அல் குரைனி வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாடு முழுவதும் அத்துமீறுபவர்களை, அதாவது அவங்களை கைது செய்வதற்காக தான் இந்த மாதிரி பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகின்றன. சவுதி அரேபியா எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறுபவர்கள் வந்து முப்பது மாதங்கள் வரை சிறை தண்டனையும் அதிகபட்சமாக இருபத்தஞ்சாயிரம் ரியல் அபராதம் விதிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றனர் அப்படின்ற தகவல். அதாவது ஜனவரி மாதத்தில் வந்து கடைசி வாரத்தில் மட்டுமே பதினேழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் வந்து சவுதி அரேபியாவுடைய குடியுரிமை, தொழிலாளர் மற்றும் எல்லை பாதுகாப்பு சட்டங்களை மீறியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர் என்று சவுதி அரேபியாவுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சவுதி அரேபியாவில் வந்து உள்துறை அமைச்சர் வந்து பலமுறை வந்து எச்சரித்திருக்கிறாங்க. ஊடுருவல் செய்பவர்கள், ராஜ்யத்துக்குள் நுழைவதற்கு வசதி செய்பவர்கள் அல்லது அவர்களுக்கு போக்குவரத்து, தங்குமிடம் ஏதேனும் உதவிகளை வழங்குபவர்களுக்கு அதிகபட்சம் வந்து பதினஞ்சு ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ஒரு மில்லியன் சவுதி ரியால் அபராதம் விதிக்கப்படும். அத்துடன் போக்குவரத்து மற்றும் தங்குமிடத்தை பறிமுதல் செய்தல், மேலும் அவர்களை அவமானப்படுத்தும் வகையில் வந்து பெயரிடுதல், இந்த மாதிரி செயல்கள்லாம் ஈடுபடுவாங்க. சவுதி அதிகாரிகள் வந்து ஒழுங்கற்ற வெளிநாட்டினரை குறிவைத்து அத்துமீறுபவர் இல்லாத நாடு என்று பெயரிடப்பட்ட ஒரு உயர்மட்ட நாடு தழுவிய பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்கின்றனர் அப்படின்ற ஒரு தகவல். மேலும் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகமான தொழிலாளர்கள் வந்து தனியார் துறையில் வந்து இப்போ பணியமர்த்தப்பட்டிருக்கின்றனர், வேலை புரிகின்றனர். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வேலைவாய்ப்புகள் வந்து உருவாவது உருவாகுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய முதலீட்டாளர்கள் சவுதி அரேபியாவில் முதலீடு பண்ணுவதற்கு ஆர்வமாக இருக்கின்றனர்.